வணக்கம். இன்னைக்கு திருக்குறளில் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்கின்ற திருக்குறளோட பொருளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு ஒருவர் செய்த உதவியை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நம்மால் அவங்களுக்கு திரும்ப உதவி செய்ய முடியலை அப்படின்னாலும் அவர் செய்த உதவியை நினைவில் வச்சுக்கிறதே ஒரு சிறந்த மனித பண்பு தான். ஒருபோதும் அதை மறக்கக்கூடாது. அதே சமயம் ஒருவர் செய்த தீமையை அக்கணமே மறந்துடுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா, ஒருவர் செய்த தீமையை நினைவில் வச்சுக்கிறப்போ அது நமக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபமானது நம்மளை சோர்வடைய செய்யும். அந்த கோபமானது நம்மளை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறத கண்டிப்பாக தடை பண்ணும். ஒருவர் செய்த தீமையை அக்கணமே மறந்துட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாளைக்கு இன்னும் ஒரு திருக்குறளோட உங்கள் கூட நான் பேசுகிறேன். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய இந்த அண்ணங்காரம்பேட்டை ரோஜா என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் என்னுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.